கார்த்திகை நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை கார்த்திகை எப்படி வேணாலும் சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதம் மட்டும் தான் மேஷத்தில் இருக்கும், மற்ற 3 பாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் இருக்கும். அதனால் கார்த்திகை 1ஆம் பாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலே பிறந்தவர்களுக்கு, மேஷ ராசியிலே பிறந்தவர்களுக்கு அவருடைய வாழ்க்கை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு ஒரு பதிவுலையுமே வந்து நல்ல விளக்கம் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதாவது ஒரு ஒரு நட்சத்திரத்துடைய குணாதிசயம் என்ன, அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், வழிபாட்டு முறை எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டு இருக்கீங்க. நேயர்களுக்கு அது தொடர்பாக நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதை தாண்டி இப்போ அடுத்ததா நட்சத்திரங்கள் வரிசையில கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்துடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்களுடைய வழிபாட்டு முறைனா எப்படி பண்ணணும் சார்?
கார்த்திகை நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை கார்த்திகை எப்படி வேணாலும் சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதம் மட்டும் தான் மேஷத்தில் இருக்கும், மற்ற 3 பாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் இருக்கும். அதனால் கார்த்திகை 1ஆம் பாதம் அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பலன் மாறும், மற்ற 3 பாதங்களுக்கு பலன் மாறும். ஓவராலாக கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரான இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எந்த தசையில் இப்போ அவங்களுக்கு தசை நடந்துட்டு இருந்தாலும் சரி, கிருத்திகை தசை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த தசை அவங்களுக்கு நடந்துட்டு இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கார்த்திகை பெண்கள்னு சொல்லுவாங்க, இந்த அக்னியை வந்து சூடு தாங்க முடியாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு வருண பகவான் வந்து அது 6 பேர் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கார்த்திகை பெண்கள் 6 பேர் வந்து முருகரை தாங்கி பிடித்ததாக நம்மளுடைய வரலாறு சொல்கிறது.
வரலாறு. ம்
இப்போது கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அவர்கள் மேஷத்தில் பிறந்திருந்தால் டைரக்டாக ஒரு விஷயத்தை செய்வாங்க.
ம்
கோபமோ வெளிப்படுத்துவதோ அடிப்பதோ திட்டுவதோ எதுவாக இருந்தாலும் டைரக்டாக இருக்கும். ரிஷபத்தில் இருந்தால் இன்டைரக்டாக இருக்கும், டைரக்டாக இருக்காது. இதுதான் உங்களுடைய குணம். கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம்னா டைரக்டாக செய்கிறது. ஏன்னா சூரியன் உச்சமாக ஒரு வீட்டில் இருக்கிறது தான் டப்புன்னு எடுத்து ஒரு விஷயத்த சொல்லிடுறது. ரிஷபம் சுக்கிரனோட வீட்டில் இருந்தால் அது இன்டைரக்டாக, ஏன்னா சுக்கராச்சாரியார் எப்பவுமே இன்டைரக்டாக செய்வார், இன்டைரக்டாக செய்கிறது. இது ரெண்டு குணம் வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு மாறும் ஒன்று, சரிங்களா?
ம்
ரெண்டாவது, கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலே பிறந்தவர்களுக்கு, மேஷ ராசியிலே பிறந்தவர்களுக்கு அவருடைய வாழ்க்கை வெளிநாட்டிலேயோ படிப்புக்கு வெளிநாட்டிலேயோ இல்லைன்னா திருமணத்துக்கு பிறகு வெளிநாட்டிலேயோ செட்டில் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். இல்லை பூர்வீகத்தை விட்டு வேறு ஊரில் போய் தான் லைஃப் செட்டில் ஆகும், பூர்வீகத்தில் செட்டில் ஆக முடியாது மேக்சிமம்.
ம்
இல்லை சார் நான் வந்து ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் அப்படி என்றால் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய விஷயங்கள் எப்படி இருக்கும்னா, நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பெரிய வெற்றிக்கு பிறகு பெரிய வீழ்ச்சி கண்டிப்பாக உண்டு. ரொம்ப உஷாராக இருக்கணும் இவங்க தான். யார்? ரிஷபத்தில் இருக்க கிருத்திகை.
ரிஷபம்.
இப்போ மேஷத்தில் இருக்க கிருத்திகை நாடு விட்டு நாடு போயிடும், பூர்வீகத்தை விட்டு மாட்டிடும், பசங்க வெளிநாடு போயிடுவாங்க, பசங்களுக்காக வெளிநாடு போகலாம், ஏதோ ஒரு வெளிநாடு தொடர்பு உண்டு. ஆனால் ரிஷபத்தில் இருக்க கிருத்திகை இருக்கு இல்லையா, இந்த கிருத்திகை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதிலையும் ரொம்ப ரொம்ப குறிப்பாக அவர்கள் வீட்டில் கடன், லோனு, வீட்டு மேலே லோன் வாங்குவது, வீட்டில் பசங்களுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 100% இவர்கள் கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் மட்டுமே போதும், வேறு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேணாம் நான் சொல்கிறேன். மற்றதெல்லாம் அப்புறம்.
2, 3, 4ஆம் பாதம் மூணுமே 4 பாதத்துக்கும்
4 பாதத்துக்குமே 2, 3, 4 ரிஷபத்துக்கு நான் வந்து மேஷத்துக்கு ஏன் வந்து ரொம்ப அதிகமாக சொல்லணும்னா, அது 1ஆம் பாதம், அது எப்படி இருந்தாலும் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். மற்ற 3 பாதங்களில் நான் என்ன சொல்கிறேன்னா ரொம்ப உஷாராக இருக்கணும். 4 பாதத்துக்குமே கடன் இருந்தாலும் இது வெளிநாடு போகிறதுனால தப்பிச்சிடும். கடல் கடக்கும்போது அந்த கிரகங்களுடைய தாக்கங்கள் வேறு மாதிரி வேலை செய்யும், உள்நாட்டில் இருக்கும்போது வேறு மாதிரி வேலை செய்யும். இந்த 3 பாதங்கள் கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிலையும் குறிப்பாக இந்த பொதுவாகவே கிருத்திகை நட்சத்திரம் மேக்சிமம் கொஞ்சம் டக்குன்னு ரியாக்ட் பண்ணாது. ரியாக்ட் பண்ணணும்னு நினச்சா பண்ணிடும், ஆனால் அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னுலாம் ரியாக்ட் ஆகிடாது. குடும்ப சுமைகளை அதிக அளவில் தாங்கி பிடிக்கும், இளம் வயதிலே குடும்பத்துக்காக உழைக்கும், குடும்ப பொறுப்பு உண்டு, குடும்ப சுமை உண்டு.
திருமண தடை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குமா?
27 நட்சத்திரத்துக்குமே இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு திருமண தடைன்னு ஒன்று இருக்குது.
மேஷத்துக்கு?
காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. சில பையன் வீட்டில் பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்கள் ஆண்களுக்கு இவளுக்கெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. இங்கே மனமாற்றம்னு ஒன்று வராமல் எதுவுமே நடக்காது என்பது தான் உண்மை. மனமாற்றம் நம்மளுக்குள்ளே ஒரு மனமாற்றம் வராது, எதுவுமே மாறாது. அனைத்து நட்சத்திர பாதங்களுக்குமே திருமண தடை என்பதை நம் பார்த்துட்டே வரோம். இந்த நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் இப்போ திருமணமே நடக்கலைன்னு ஒரு நட்சத்திரத்தை நம்ம சொல்லவே முடியாது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயம், இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும், நீங்கள் எந்த ஒரு பாதத்திலே பிறந்திருந்தாலும், மேஷமாக இருக்கலாம், ரிஷபமாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், இவர்கள் அனைவருமே கண்டிப்பாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். மேஷத்தில் பிறந்த 1ஆம் பாதம் வெளிநாடு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்ற 3 பாதத்திலே பிறந்த 2, 3, 4 கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 இவர்களுக்கு வீட்டிலே பிராணிகள் வளர்ப்பவர்களாக அதிகபட்சம் கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4னா வீட்டில் பிராணிகள் வளர்க்குறாங்கன்னா அந்த பிராணிகள் தான் இவர்களை மறைமுகமாக காப்பாற்றுமே கண்டி வேற யாரும் இவங்களை காப்பாற்ற முடியாது.
இப்போ பிராணிகள் கண்டிப்பா வளர்க்கணும்னு சொல்ல வரீங்களா?
மேக்சிமம் இயற்கையாகவே இவங்க வீட்டில் வளரும். இப்போது இவங்க வளர்க்கவே விருப்பப்படலைன்னா கூட ஒரு புறா வந்து பார்த்திங்கன்னா வந்து பால்கனியில் உட்காந்து முட்டை போடும். கிருத்திகை நட்சத்திரம் அவங்க வீட்டில் இருந்தால் ஒரு காக்கா ரெகுலராக வந்து உட்காரும்.
பக்கத்து வீட்டு குழந்தை நம்ம வீட்டில் வந்து விளையாடும், இயற்கையாக நடக்கும், நம்மளுக்கே தெரியாது ஏன் நம்மளுக்கு நடக்குதுன்னு. அந்த வீட்டில் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும்.
ம்
அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டில் பிராணிகள் வருவதற்கு, அதுவும் குறிப்பாக ரிஷபத்திலே இருக்க கிருத்திகை இருந்தால் நிச்சயமாக பிராணிகளை இயற்கையாகவே அவங்களும் வளர்ப்பாங்க, இல்லை பசங்க ஆசைப்பட்டு வளர்ப்பாங்க. ஒரு மீன் தொட்டியாச்சும் இருக்கும். எதுவுமே இல்லைன்னா அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு பிராணிகள் ரெகுலராக வந்தாச்சும் போகும். இல்லை இயற்கையாகவே இவங்களாச்சும் ஒரு நாய்க்கு வெளியே சாப்பாடு போடுற பழக்கத்தை வச்சுருப்பாங்க. இவர்களை காப்பாற்றுவது ஒரு பிராணி தான் என்பதை இவங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கணும். இன்ட்ரெஸ்ட்டுக்கு விடாத வரைக்கும் இவங்க நல்லா இருப்பாங்க. இன்ட்ரெஸ்ட்டுக்கு பணம் வாங்காத வரைக்கும் இவங்க நல்லா இருப்பாங்க.
ம் இவங்களுக்கு ஏற்ற தொழில் அப்படின்னா எது சார்?
இவர்களுக்கு ஏற்ற தொழில் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ பார்த்தீங்கன்னா ராசிக்கு 10ஆம் இடம் வந்து சனியாக வந்துடுவார். ரிஷபத்துக்கு 10 வந்து பார்த்திங்கன்னா கும்பமாக வந்துடுறார். கும்பம் என்பது சனியோடைய பெட்ரோலியம், ஆயிலு, சரிங்களா, நிலக்கரி, சுரங்கம், சரிங்களா, இந்த இரும்பு item, technical, lathe, industrial, manufacturing, அதாவது கார் உற்பத்தி பண்ணுறது, பஸ் உற்பத்தி பண்ணுற இடம், இந்த மாதிரியான துறைகள்லாம் இவங்களுக்கு அதிகமாக ஒர்க் ஆகும். ஆன்மீகம் ரிலேட்டடாக டிவைன் சார்ந்து இருக்கிற துறையும் இவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கையை கொடுக்கும் என்பது. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் கொடுக்கும்.
சக்ஸஸ் கொடுக்கும். ஓகே.
அதில் மருத்துவம் கண்டிப்பாக கொடுக்கும்.
வழிபாட்டு மருத்துவம். ஓகே. வழிபாட்டு முறை அப்படின்னா இவங்க எந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ளணும்?
இவர்கள் பிராணிகள் வளர்க்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தால் எந்த வழிபாடும் தேவையில்ல. அந்த பிராணி தான் உங்களுக்கு கடவுள். அதை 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 பார்த்துக்கிட்டாலே போதும், வேறு எதுவுமே வேண்டாம்.
ம்
பிராணிகள் வளர்க்கக்கூடியாத முடியாத இது வரைக்கும் பிராணிகளை வளர்க்காத ஆளாக இருந்தால் உங்கள் பக்கத்தில் எந்த பிராணிகள் வளர்க்குதோ அதை கொஞ்சம் சைலண்ட்டாக வாட்ச் பண்ணி அதுக்கு உங்களுக்கு உணவளிக்க முடிஞ்சாலும் அதை பார்த்துக்குங்க. உங்களுக்குன்னு வழிபாடு முறை எதுவும் வேண்டாம். உங்களை காப்பாற்றுவது பிராணிகள் மட்டுமே என்பதை நான் மீண்டும் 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 சொல்லிக் கொள்கிறேன். அப்படியும் மீறி நீங்கள் வந்து வழிபாட்டு முறை வேணும்னு நினச்சா கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதமாக இருந்தால் ஹனுமனை பிடித்து கொள்ள வேண்டும், ஆஞ்சநேயரை.
ம் ம்
கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 இருந்தால் கங்கை அம்மனை பிடித்து கொள்ள வேண்டும். அந்த கங்கை அம்மன் எப்படி இருக்கணும் அப்படின்னா வருஷத்தில் ஒரு வாட்டி ஊர் சைட்லாம் திருவிழா பண்ணிவிட்டு அந்த அம்பாவை வந்து கரைச்சிடுவாங்க. அப்படி ஒரு முறை இருக்குது.
ம் ம்
அந்த மாதிரி அம்பாவை நீங்கள் பிடித்து கொள்வது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
சிறப்பாக இருக்கும். சிறப்பாக இருக்கும். ஓகே. கிருத்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்களுக்கான வழிபாட்டு முறை என்ன அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.